ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு மிகப்பெரிய அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிய தனது பயணத்தில் இன்று சேலத்தில் நடைபெற்ற மண்டல அளவிலான கூட்டத்தில் தளபதி விஜய் அவர்கள் மிக காரசாரமான உரையை ஆற்றியிருக்கிறார். எப்போதும் அமைதியாக இருக்கும் விஜய் இன்று ஆளும் திமுக அரசை நோக்கி பாய்ந்த விதம் தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தமிழக அரசு அறிவித்துள்ள பெண்களுக்கான கோடைக்கால சிறப்பு நிதி உதவி திட்டத்தை பற்றி விஜய் அதிரடியாக பேசியிருக்கிறார். பணத்தை கொடுப்பார்கள், அதை வாங்கிக் கொள்ளுங்கள், ஆனால் வாக்கு என்று வரும்போதும் விசிலை போடுங்கள் என்று அவர் கூறியிருப்பது ஆளும் தரப்பை நிலை குலைய செய்திருக்கிறது. மக்களின் பணத்தை மக்களுக்கே கொடுத்து அவர்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள் என ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் குறித்த தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். இந்த தேர்தல் என்பது வெறும் வாக்குப்பதிவு அல்ல, இது ஒரு ஜனநாயக போர் என்று அவர் முழங்கியுள்ளார். நல்லவர்களா அல்லது தீயவர்களா என்ற போட்டியில் தவெகவின் நிலைப்பாட்டை அவர் தெளிவுபடுத்தினார். திமுகவை அரசியல் எதிரியாகவும் பாஜகவை சித்தாந்த எதிரியாகவும் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்திய விஜய், தேர்தல் காலத்தில் தவெக தனித்து நின்றாலும் சரி, கூட்டணி அமைத்தாலும் சரி, வெற்றி நமதே என்ற நம்பிக்கையை விதைத்துள்ளார். இறுதியாக தனது தொண்டர்களுக்கு அவர் விடுத்த வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான்: மக்களின் தேவைகளை நோக்கி பயணியுங்கள், மற்ற கட்சிகளை விமர்சிப்பதை விட நமது செயல்களால் பதிலை சொல்வோம் என்று சேலத்தில் கேட்ட இந்த கர்ச்சனை வரும் 2026இல் கோட்டையில் எதிரொலிக்குமா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். தளபதியின் இந்த அதிரடி பேச்சு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.